ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதாவது ஆக்சுவலாக எல்லா கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடியது சந்திர பகவான். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறிட்டே இருப்பார். ஆனால் ரொம்ப கிட்டக்க இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புதன், அடுத்து சுக்கிரன். இதுதான் நீள்வட்ட பாதையில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது. இப்படி தான் பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் மாறின்னு இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது. அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு இடத்துல வந்து அந்த ஒவ்வொரு கிரகத்தோட கதிர்வீச்சு அங்கே வரும் பூமியில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியான சூரிய பகவானோட வீட்டில் இருந்தார். கிட்டத்தட்ட அவரும் சனியோட பார்வையை வாங்கின்னு தான் இருந்தார். ஆனால் இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது கன்னி ராசிக்கு வரப்போகிறார். கன்னி ராசிக்கு வந்து நீச்சம் அடைய போகிறார். நீச்சம் அப்படின்னா என்னென்னா பலம் இல்லைன்னு அர்த்தம். பலம் இல்லை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சூரிய பகவான் சிம்மராசியில் இருக்கார், சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருக்கார். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வரும்போது பலம் இழக்கும். ஏன்னா சூரியனோட ஒளியை ரொம்ப வாங்கிக்க முடியாது. இப்போது இந்த நீச்சம் உச்சம் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு, உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் சுக்கிர பகவான் வந்து கன்னிராசியில் நீச்சம் அடைறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கன்னிராசியில் புதன் வந்து உச்சம், புதன் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம், மூணு அமைப்பில் இந்த கன்னிராசியில் இருக்குது. புதன் அப்படின்னாலே அறிவு, அறிவால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த அறிவை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து லௌகீகத்தில் போயின்னு இருக்கோம். அந்த வகையில் இப்போ ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கார் அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டை மறந்துடுவார். என்டர்டெயின்மெண்ட்டை மறந்துடுவார். பொழுதுபோக்குங்கிறது அதுதான் சாயந்தரம் வச்சது. சில நேரங்களில் லீவு நாளில் எல்லோரும் போயிட்டு வருவாங்க ஜாலியாக. இந்த சுக்கிர பகவான் ஜாலிக்கு தான் கிரகம். ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஜீவராசிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரனும் சந்தோஷமாக இருக்கான், ஒரு ரொம்ப அடிமட்ட ஏழை கூட சந்தோஷமாக இருக்கார். ஏன் இப்படி? சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு இடத்துல இருந்துன்னு நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டுருக்காரு. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு சந்தோஷம். ஆஃபீஸில் ரொம்ப கடுமையான வேலை செஞ்சுட்டு அப்படியே உள்ளே வருவார். தன்னோட குழந்தை வந்து ஓடி வந்து கட்டிக்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சிரும். அந்த ஒரு செகண்டில் ஒரு சந்தோஷம், தன்னோட குழந்தை சிரித்த முகத்தை பார்த்தோன்னே இவருக்கு எல்லாமே மறந்து போயிடும். ஸோ இவ்வளவு டென்ஷனும் அந்த இடத்துல மறைஞ்சிடுறது. எதனால? இந்த சுக்கிர பகவான். ஆக இந்த சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இங்கே புதன் உச்சங்கிறதுனால இவர் நீச்சம். இந்த சுக்கிர பகவான் இப்பொழுது 26/8/2024 முதல் 18/9/2024 வரைக்கும் கன்னிராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். 26/8/2024 முதல் 2/9/2024 வரைக்கும் சூரியனின் உத்திரம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். 3/9/2024 முதல் 13/9/2024 வரைக்கும் சந்திரனின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். 14/9/2024 முதல் 18/9/2024 வரைக்கும் செவ்வாயின் சித்திர நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார். ஆக்சுவலாக சுக்கிர பகவான் பி டீம். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பி டீம் அப்படின்னா யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழைக்கக்கூடியது, சந்தோஷம், இந்த மாதிரி சுக்கிரன், புதன், சனி, ராகு. ஏ டீம் யார் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். சூரியன். சூரியன்னா அப்பா. அப்பா என்றைக்குமே குடும்பம் வந்து பசங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர். அடுத்து சந்திர பகவான் அம்மா. செவ்வாய், அதாவது சாரி செவ்வாய் உண்டு. செவ்வாய் உடன்பிறப்பு காரகன், பூமி. அடுத்தது குரு. குரு வந்து எல்லாருக்கும் மகான், ஒரு அறிவுக்கும் மேலே. அந்த வகையில் இந்த 4 பேரும் ஏ டீம், இந்த 4 பேரும் பி டீம். ஸோ இந்த கன்னிராசியில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஏ டீம் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய். ஆக இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிடுறார். நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்கலாமா, ஜாதகம் இந்த வயசுக்கு மேலே பார்க்கலாமா, ஒருத்தர் கூட கேட்டிருக்கார், கடகராசின்னு நினைக்கிறேன், அவர் வந்து 63 வயசாக இருந்து பார்க்கலாமான்னு. தாராளமாக பார்க்கலாம். எப்பப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ தான் பார்க்கணும். திருமண யோகம், ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறது, இதெல்லாம் அப்போ தான் பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்க வேணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் இந்த கீழே என்னோடய நம்பர் இருக்குது, ஃபோன் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கோ. முதல்ல வாட்ஸ்அப்பில் வாங்கோ, அதாவது உங்களோட மெசேஜை வாட்ஸ்அப்பில் கொடுங்கோ. அதுக்கப்புறம் உங்களோட கேள்விகள், உங்களோட இது, அதாவது இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறதுக்கு கட்டணம் உண்டு. இப்போ இந்த கன்னிராசியில் நீச்சமடையக்கூடிய சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மகர ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யாருன்னா பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. சாதாரணமாக மகர ராசிகள் உழைச்சே முன்னுக்கு வரக்கூடியவங்க. அப்போ மற்றவங்களாம் என்னை ஏமாற்றி முன்னுக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. சாதாரணமாக ஏன்னா உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான், உழைக்கணும், சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு போன ஜென்மத்து கர்மா. அதே சமயம் ஜீவனாதிபதி 10 நாளே கர்மா தான். ஸோ பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி கர்மாதிபதி. இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களோட அஷ்டம ராசியான 8ஆம் இடத்துல மறைவில் இருந்தால் கூட ஓரளவுக்கு மறைந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்தார். உடல் ஆரோக்கியம் எல்லாமே, உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து அப்படியே முன்னேற்றம். சில பேருக்கு சொத்து சேர்க்கையும் கிடைச்சிது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துக்கு வந்து நீச்சமடைகிறார். நீச்சமடைகிறாருங்கும் போதே இந்த பாக்கியங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். எப்படின்னா, நிறைய பணம் இருக்கும், மனசில் சந்தோஷம் இருக்கும், ஒரு விருந்து கேளிக்கைகளில் கலந்துக்கணும்னு எண்ணம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் தடங்கள் இருக்கும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவினர்கள்ட்ட அனுகூலமாக இருக்கணும். அனாவசியமாக சண்டை வச்சுக்கப்படாது. பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், வம்பு வழக்குகள் வரலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. 26/8/2024 முதல் 2/9/2024 வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்கோ, வாகன பயணங்களில் கவனமாக இருங்கோ, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சில குழப்பங்கள்லாம் வரலாம், கவனமாக இருக்கணும். 3/9/2024 முதல் 13/9/2024 வரைக்கும் உங்களது களத்திராதிபதி சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். நீச்சமடைஞ்சாலும் அவரோட வேலையை அவர் பண்ணிட்டு இருக்கார். அப்போ வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா செஞ்சு கொடுங்க. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனாவசியமான தர்க்கமெல்லாம் வச்சக்கூடாது அவங்கக்கிட்ட. அதேமாரி சக வியாபாரிகள் அவங்கக்கிட்டலாம் தேவையில்லாத மோதல் போக்கெல்லாம் கடைப்பிடிக்கவே வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் இந்த மாதிரி இருந்தாலே பரவாயில்ல. 14/9/2024 முதல் 18/9/2024 வரைக்கும் 4, 11 கொடையாதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகாதிபதி, லாபாதிபதி.
அந்த வகையில் இந்த செவ்வாயோட நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதேமாரி வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் திடீர்னு உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக அந்த ட்ராவலை மேற்கொண்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதேமாரி பேசுகிற வார்த்தை, வாகன பயணங்கள் மெயின். வண்டி எடுத்தாலே கவனமாக இருக்கணும், சரியா? அனாவசியமாக அந்த வேகமாக போகிறது அது இதெல்லாம் பண்ணுறது தப்பு. அதேமாரி லைசன்ஸ் எல்லாம் விட்டுட்டு போயிடக்கூடாது, அப்புறம் அபராதம் கட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. தினம்தோறும் 11 தடவை சொல்லுங்க, தப்பே கிடையாது. 4 லைன் தானே, கட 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 கடன்னு சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் கன்னி ராசியான பாக்கியஸ்தானத்தில் நீச்சமடைந்து சஞ்சாரம் செய்தாலும் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.